திரு மதுக்கூர் ராமலிங்கம், டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தை எப்படி பார்க்கலாம், புரிஞ்சுக்கலாம்?
இந்த டெல்லியில் நடந்த அந்த கொடிய தாக்குதலில் உயிரிழந்த 13 பேருடைய அந்த ஆழ்ந்த இரங்கலை நாம் அனைவரும் இந்தியா தெரிவிக்கிறது. அதுபோல அவருடைய குடும்பங்களோடு நம்முடைய இந்திய திருநாடு துணை நிற்கிறது. இதுல வந்து நீங்க பஹல்காம் தாக்குதல் நடந்த உடனேயே நம்முடைய பிரதமர் வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு வந்து நேரடியாக அங்கு செல்லவில்லை, மாறாக பீகார் தேர்தல் களத்திற்கு சென்று அது குறித்து பேசினார். அப்போது தலைநகர் டெல்லியிலேயே ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்க நிலையில் நீங்கள் துவக்கத்திலே சொன்னது போல நம்முடைய பிரதமர் பூட்டானுக்கு சென்றிருக்கிறார். அந்த மன்னருடைய பிறந்த நாள் விழாவில் பிறந்த நாள் விழா உள்ளிட்ட நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக நம்முடைய பிரதமர் சென்றிருக்கிறார் என்பது ஒன்று. நம்முடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அங்கே சென்று ஒவ்வொருவரையும் வேட்டையாடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இது வந்து பூர்வ துவக்க கட்டம் தான். இதுல நம் நண்பர் வேலூர் இப்ராஹிம் பேசுறாரு, நித்தியானந்தம் பெயர்களை படிக்கவான்னு கேட்கிறாரு. பெயர்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? வேலூர் இப்ராஹிம் இங்கதான் இருக்காரு. பெயர்களை வைத்து நாம் பெயர்களை வைத்தோ அடையாளத்தை வைத்தோ எந்த முடிவுக்கும் வர முடியாது. முழுக்க முழுக்க துவக்க நிலையில் தான் விசாரணை இருக்கிறது. ஒன்றை ஒத்துக்கொள்ள வேண்டும், இது உளவுத்துறையினுடைய உள்துறையினுடைய குறைபாடு. இது முதலிலிருந்து யார் பொறுப்பேற்பது என்று வருகிற பொழுது யார் பயங்கரவாதத்திற்கு, தீவிரவாதத்திற்கு, வன்முறைக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. ஆனால் வேலூர் இப்ராஹிம் எடுத்த எடுப்பிலேயே மதரசாக்களை பற்றி பேசுகிறார். அப்ப RSS சாக்காக்களிலே என்ன பயிற்சி கொடுக்கிறார்கள், அங்கு அன்பு வழியா அறவழியா என்கிற கேள்விகளை. எனவே மதரசாக்களிலே அது எது ஒன்றும் அங்க இருக்கிற ஒன்று இடங்கள தவறு நடக்கலாம். எதுக்காக ஒரு இடத்தை திடீர்னு நடக்கிற பொழுதே
RSS சாக்காவில பிராத்மிக் பயிற்சி பெற்றவன், அதே போன்று பிரதம வருஷா வர்க்கா என்று சொன்ன முதலாம் ஆண்டு பயிற்சி பெற்றவன். அதனால ஒரு இஸ்லாமியனாக இருக்கிற நான் சொல்றேன், RSS சாக்காவுக்கு சிபிஎம்மோ கம்யூனிஸ்டோ திமுகவோ காங்கிரஸோ தயவு செய்து வாங்கன்னு அழைக்கிறோம். நீங்கள் வந்தால் சாக்காவை பற்றி தெரிந்து கொள்வீர்கள்.
அவர்
மதரசா கல்வி என்பதில் என்ன தவறுகள் நடக்கிறது, அதனால் ஏன் மூளைச்சலவை
அவர் பேசட்டும்.
சமூகத்தினுடைய பாதிப்பு நான் தானே சொல்ல முடியும்.
இருங்க இப்ராஹிம், அவர் பேசினதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க.
இப்ராஹிம், நீங்க ஒரு பதில் சொல்லுங்க. நாங்க RSS சாக்காவுக்கு எதுக்கு வர போறோம்? அது
வாங்க, வரவேற்கிறோம், வாங்க தெரிஞ்சுக்கங்க.
ஆனா நான் என்ன கேக்குறேன், நீங்க மதரசா பத்தி பேசுறீங்களே, நீங்க ஏதாவது இளம் வயதுல மதரசாவுக்கு போனீங்களா? அங்க ஏதாவது பயங்கரவாதம் குறித்து உங்களிடம் சொன்னார்களா என்பதை சொல்லுங்க. நாங்க RSS சாக்காவுக்கு வந்து என்ன சொல்லி தரீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது.
மதரசா கல்வியை இளம் வயதிலிருந்து கற்றறிந்தவன் நான், திருக்குரானை முழுமையாக தெரிந்தவன் நான். உங்க கேள்விக்கே பதில் நான் சொல்றேன்.
இல்ல இப்ராஹிம், அவர் பேசட்டும், அதுக்கப்புறம் நீங்க முழுமையா மறுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அவர் முடிக்கட்டும்.
அது போல மதரசாக்களை பற்றி எடுத்த எடுப்புலயே பேசுறீங்க. அதே போல இங்க பகல்காம் நடந்த பொழுது என்ன நடந்தது, அதன் பிறகு நீங்க என்ன ஒண்ணும் இல்ல, ஐயா பாலச்சந்திரன் கேள்வி எழுப்பினார். பரிதாபாத்ல பெருமளவு வெடிபொருள்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது, டெல்லிக்கு மிக அருகில். அது நடந்ததுல உடனடியாக டெல்லிக்குள்ள டெல்லியினுடைய பாதுகாப்பு என்பது உள்துறையினுடைய ஒன்றிய அரசினுடைய காவல்துறையின் கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது. இதற்கு யார் பொறுப்பேற்பது? நம்ம வந்து ஒரு சின்ன சம்பவம், அங்க டெல்லியில ஒரு சம்பவம் நடந்தா கூட தமிழ்நாட்டுல பாதுகாப்பை பலப்படுத்துறோம், சோதனையை அதிகப்படுத்துறோம், மிகச் சரியானது, தேவையானது. ஆனா பரிதாபாத்துல ஒரு சம்பவம் பெருமளவு வெடிபொருள் கிடைத்த உடனேயே தலைநகர் டெல்லியில, அதுவும் செங்கோட்டையில ஒரு உயர் ரக பாதுகாப்பு இருக்க இடங்கள்ல ஏதாவது சோதனை நடத்தப்பட்டதா? நீங்க தான் சொல்றீங்க ஹரியானா மாநிலத்துல இன்னைக்கு பல செய்திகள் வருது. முதல்ல இரண்டாவது கட்டமாக வெடிபொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொன்னார்கள். பிறகு அந்த மாநில ஐஜி சொல்றாரு முதல்ல எடுத்தது மட்டும்தான், இரண்டாவது கண்டுபிடிக்கப்பட்டது தீபாவளி பட்டாசுகளை அன்றி வெடிபொருள்கள் அல்ல என்று ஹரியானாவினுடைய ஐஜி சொல்லுகிறார். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப முதல் கட்ட விசாரணை நடக்குது, முழுமையாக நடக்கட்டும். அதற்குள் அவசரப்பட்டு நீங்கள் எந்த முன்முடிவோ தீர்ப்ப சொல்லாதீங்க என்பதுதான். அதை ஒரு மதத்தோட முடிச்சு போடாதீங்க, அரேபியாவுக்கு போகாதீங்க. நம்முடைய பிரதமரே பூட்டானுக்கு போயிட்டாரு. நீங்க ஒரே ஜம்ப் பண்ணி இன்னைக்கு பாகிஸ்தான்ல கூட நீதிமன்றம் அருகில குண்டு வெடிச்சிருக்கு, 13 பேர் இறந்திருக்காங்க. பயங்கரவாதம் எல்லா நாட்டுக்கும், பாகிஸ்தான் நடந்த குண்டு வெடிப்புக்கு எந்த நாட்டை குற்றம் சாட்டுவது? பயங்கரவாதம் எல்லா நாட்டிலையும் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், மாலேகாவ் குண்டு வெடிப்பு யார் நிகழ்த்தியது? அதுல ஏன் ஒருவர் கூட குற்றம் சாட்டப்படவில்லை? என்னுடைய பார்வையில பாபர் மசூதி இடிக்கப்பட்டது கூட ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான். அப்ப வந்து ஒரு சாரார் செய்தா அது வந்து தேசபக்தி அல்லது ராமபக்தி என்று சொல்வதும், ஒரு சாரார் செய்தா அதை வந்து யார் செஞ்சாலும் பயங்கரவாத நடவடிக்கை என்பது இந்தியாவுக்கு எதிரானது, மனித குலத்துக்கு எதிரானது. நம்ம ஒன்றிய ஆட்சியாளர்களை கேட்டுக்கொள்வது என்பது வெறும் வசனம் பேசுவதை விட்டுவிட்டு நாட்டினுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். ஒருவேளை வருகிற செய்திகளின்படி ஜம்மு காஷ்மீர் விஷயத்தில முழு தோல்வி அடைந்திருக்கிறது ஒன்றிய அரசு. அங்க ஜனநாயகத்தை கொண்டு வந்து விட்டோம், அமைதியை கொண்டு வந்து விட்டோம் என்று தம்பட்டம் அளித்தீர்கள். உங்களால் பகல்காமிலும் தாக்குதலை இவ்வளவு பேசுறீங்கல்ல, தேசபக்தியை பேசுறீங்கல்ல, இந்த ஆபரேஷன் சிந்தூரை நான் தான் நிறுத்தினேன்னு டொனால்டு ட்ரம்ப் 40 தடவை சொல்லிட்டாரு. இதுக்கு சம்பந்தம் இல்ல, நாங்க தான் நிறுத்துறோம்.
அடுத்து சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க இப்ராஹிம், நான் உங்களுக்கு நேரம் கொடுக்குறேன்.
எனவே தான் நம்ம சொல்றோம், இன்னைக்கு வரைக்கும் ஏங்க ட்ரம்ப், நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க அடிச்ச அடியில பாகிஸ்தான் பயந்துருச்சுங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, நான் தான் 2 பேரையும் கூப்பிட்டு கண்டிச்சேன், உடனடியா நிறுத்தலைன்னா வரியை அதிகப்படுத்துவேன்னு சொன்னேன். இந்த நாட்டினுடைய பிரதமர் ஒரு நாளாவது நாடாளுமன்றத்திலே இதற்கும் ட்ரம்புக்கும் சம்பந்தம் இல்லை, இது இந்தியா எடுத்த முடிவு என்று ஏன் சொல்ல தயங்குறீங்க?
சரி,
ஏன்னா உங்களுக்கு ட்ரம்ப பார்த்து பயம். இங்க வந்து என்ன பேசுறீங்க, நாங்கள் ஒவ்வொருத்தராக வேட்டையாடுவோம். நீ தைரியமா சொல்லுங்க, இது நாங்க எடுத்த முடிவுங்க, பாகிஸ்தான் பயந்து பின்வாங்கியதால் தான் நாங்கள் இந்த தாக்குதலை நிறுத்தினோம் என்று ஏன் சொல்ல முடியல உங்களால?
ஓகே, ரைட்.
இதுதான் இங்கே கேள்வி. எனவே எந்த ஒரு மதத்தோடும் இதை முடிச்சு போடாதீர்கள், எந்த ஒரு கல்விக்கூடத்தோடும் முடிச்சு போடாதீர்கள்.
ம் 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 ம்
விசாரணை நடக்கட்டும், நாட்டுக்கு உண்மை தெரியட்டும். யாராக இருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது, தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தில்லை.
ம் ம்
ஆனால் நீங்கள் ஒரு முத்திரையோடு அலைகிறீர்கள். சிலரை வந்து இது வந்து வேலூர் இப்ராஹிம் போன்றவர்கள் அங்க ஒருத்தன் வெடி விபத்து வெடி கொண்டு தாக்குதல் நடத்தினான்னா இவரை போன்றவர்கள் வாயிலே வெடிகுண்டை வைத்துக் கொண்டு
இது தவறான
ம் ஏன்
வெறுப்பு அரசியலை வீசி
பிரயோகங்க, இது
இல்லை இல்லை இல்லை,
எறிகிறார்கள்.
தவறான பிரயோகம்.
தனிப்பட்ட விமர்சனம் வேண்டாம் மதுக்கூர்.
எனவேதான் அந்த வார்த்தைகளை தான் நான் சொன்னேன்.
அவரு பேசுறது
இல்லை, நீங்க அப்படி பேச
ஏன்
வந்து
மாட்டீங்க.
தாக்குதல் நடந்த உடனே இதை ஏன்
அதெல்லாம் தவறு. நீங்க
இப்படிதான்
மதராஷ்டிராவை சப்போர்ட் பண்றாரு?
சரி, வேண்டாம்.
பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப
தேவையற்ற
இல்லை மதுக்கூர்,
இதுதான் இங்க இருக்கக்கூடிய
அதிகமா
விஷயங்களை குழப்பத்தை
சரி
பேசுறீங்க.
பிரச்சனை.
ஏற்படுத்துறது தான்
சரி
இது
கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
கம்யூனிஸ்டுகளோட வேலை.
சரி
ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான்
கொஞ்சம் மதுக்கூர் கொஞ்சம்
சரி.
என்னுடைய கருத்து.
அடக்கி வாசிக்கணும்.
இல்லை மதுக்கூர் ராமலிங்கம், தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம். நீங்க அப்படி பேச
இந்த கம்யூனிஸ்டுகள்
கொஞ்சம் அடக்கி
மாட்டீங்க.
ஆட்சியில
வாசிக்கணும்.
ரைட், ஓகே,
இல்ல, அவர் பயன்படுத்துகிற,
தான், இந்த கம்யூனிஸ்டுகள் ஆட்சியில தான்
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது.
நான் ஒன்னும்
சீனாவுல
சரி
சகோதரரை தவறா சொல்லல,
உய்கூர் இன முஸ்லிம்கள்
சரி, ரைட்,
நித்தியானந்தம் நீங்க இருங்க, நான் அவரை தவறா சொல்லல,
லட்சக்கணக்கானவர்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி பேச
சரி,
அவர் வீசுகிற வார்த்தைகளைத்தான் சொன்னேன்.
துப்பில்லை அவர்களுக்கு.
Right, okay.
இல்ல, நான்
ஒரு
இல்லை,
பேசுறேன்.
பெயரை வைத்துக் கொண்டு ஒரு மதத்தை குற்றம் சாட்டக்கூடாது. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன்.
சரி. ம்
இதே கோயம்புத்தூர்ல செல்வராஜ் என்கிற கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த காவலர் கொல்லப்பட்ட பொழுது அவர் ஒரு இந்து என்று போய், செல்வராஜ் என்கிற கிறிஸ்துவர், அவர் ஒரு காவல் போலீஸ் துறையை சேர்ந்தவர், இந்து என்று உடனடியாக பொய் பிரச்சாரத்தை
ம் ம்
கோவையிலே
கிளப்பி விட்டது
இல்லைங்க ஐயா,
இருக்கக்கூடியவன் அவர் கிறிஸ்டியனா
இருங்க
யார் என்பதை
இந்துவான்னு
இருங்க நித்தியானந்தா, அவர்
நீங்க சொல்லணும். அந்த
என்னங்க
பேசுறதுக்கப்புறம் பேசுங்க.
செல்வராஜ் வந்து கிறிஸ்துவர், அவர் இந்து கிடையாது.
இருங்க. ரைட், சரி
நான் ஒரு இன்னைக்கு நாட்டுல மிகப்பெரிய பொறுப்புல இருக்கவரே சொன்னாரு, ஆமா செல்வராஜ் என்கிற காவலர் கொல்லப்பட்ட பொழுது அதை நாங்க ரொம்ப சாதுரியமா செஞ்சோம்னு சொன்னதையெல்லாம் அந்த ரெக்கார்டு இருக்கு. எனவே கோவை கோவைன்னு திரும்ப திரும்ப பேசாதீங்க.
சரி, நன்றி நன்றி நன்றி.
கோவையில என்ன நடந்ததுன்னு முழுமையாக நான் பேசலாம்.
பாருங்க, அதான் நான் சொன்னேன்.
பேசுங்க.
இல்ல இல்ல, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு என்றுதான் புனித திருக்குர்ஆனும் சொல்லுகிறது.
இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும் பாலச்சந்திரன் யாரு, அண்ணன் மதுக்கூர் ராமலிங்கம் யாரு, இப்ராஹிம் யாரு, ஐயநாதன் யாரு தெரியும்.
எனவேதான் நாங்க சொல்றோம், தயவு செய்து
அதனால கவலையில விடுங்க.
ம்
எந்த ஒரு தீவிரவாதத்தையும் மதத்தோடு முடிச்சு போடாதீர்கள்.
ம்
உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு என்றுதான். நீங்க என்ன சொல்றீங்க? இந்த இந்தியாவையே இஸ்லாமிய மதம் பார்க்க முடியும் அப்படி யாரு சொல்றா?
ம்
நீங்க பயங்கரவாதம் எல்லாம் நான் தான் கேட்டேன்னா, நீங்க
அப்படி யார் சொன்னவா? சென்னையில 6 மாசம் இருந்தவன்
இல்லை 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 இல்லை,
சொல்றீங்க
கேட்காதாங்க.
இப்ராஹிம் அனுமதிக்க முடியாது.
இந்து ராஷ்டிராவில இருங்க இருங்க நண்பர் கொஞ்சம் இருங்க.
அப்படி அமைதியா இருங்க. நீங்க சும்மா குறுக்கிட்டு இருந்தீங்கன்னா நிகழ்ச்சி நடத்த முடியாது. அமைதியா இருங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இந்த இந்தியாவை, ஒட்டுமொத்த இந்தியாவையும் அமெரிக்க நாட்டு ஜனாதிபதி இழிவுபடுத்துகிற பொழுது, அவமானப்படுத்துகிற பொழுது ஏங்க கேட்க மாட்டேங்கிறீங்கன்னா? நாங்க பாகிஸ்தான் சப்போர்ட்,
அவசியம் இல்லைங்க.
இருங்க
எங்க பேசணுமோ அங்கே
நாங்க
இருங்க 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 இருங்க
பேசுறாங்க.
இந்தியாவை தான் சப்போர்ட் பண்றோம்.
நித்தியானந்தம், இருங்க
ஒரு நிமிஷம் ஐயா நித்தியானந்தம், இப்ப வந்து ஏதோ இந்து ராஷ்டிராவில இஸ்லாமியர்களுக்கு இடமில்லை.
ஆமா,
நான் கேட்கிறேன், சிந்தனை கொத்து என்கிற புத்தகத்திலே என்ன சொல்கிறார்? இந்தியாவிலே சிறுபான்மை மக்கள் இருக்க வேண்டுமானால் இரண்டாம் தர குடிமக்களாக இருக்க வேண்டும், அவர்கள் இந்த மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று சிந்தனை கொத்து புத்தகத்திலே உங்களுடைய குருஜி கோல்வால்கர் சொல்கிறாரா இல்லையா?
இருங்க இருங்க.
இப்ப பிரச்சனைக்கு வாங்க.
ம்
இந்த ஒன்றிய அரசு உள்துறை கட்டுப்பாட்டுல தான் டெல்லி இருக்கு. காலையில அவ்வளவு பெரிய தொடர்ந்து டெல்லியை சுற்றி வெடிபொருள்கள் கைப்பற்றப்பட்ட பொழுதும் கூட ஏன் பாதுகாப்பை நீங்க பலப்படுத்தல?
ம் ம்
ஜம்மு காஷ்மீர்ல அமைதியை கொண்டு வந்துட்டோங்கிறீங்க.
ம்
இப்ப பிரச்சனைக்கு ஜம்மு காஷ்மீரை காரணம் காட்டீங்க.
ம் ம்
அப்ப என்ன பிரச்சனைன்னா, உங்களால் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை உடைக்க முடிந்ததே தவிர, அந்த அரசியல் சட்டம் வழங்கிய 370வது பிரிவை ரத்து செய்ய முடிந்ததே தவிர, ஜம்மு காஷ்மீரிலே உங்களால அமைதியை கொண்டு வர முடியவில்லை.
ம் ம் ம்
எவ்வளவு
ஓகே.
உங்க
சந்தோஷம் பாருங்க, எவ்வளவு
ம்
தலைநகர் டெல்லியினுடைய
சந்தோஷம்.
அவங்க சந்தோஷமா
பாதுகாப்பை உங்களால்
ஆமா,
சொல்றாரு என்னங்க நீங்க?
உறுதிப்படுத்த முடியவில்லை.
அங்க அங்க ஒன்றும்
சரி, ஓகே,
உங்களுடைய உளவுத்துறை
பண்ண முடியல,
சரி சரி
உள்துறை
எங்களை ஆட்ட முடியல
ஓகே,
அமைச்சகத்தின், ஐயா இருங்கய்யா,
காஷ்மீர்லங்கிறார்.
சரி சரி, ம் ம்
ஐயா இருங்க, உள்துறை அமைச்சகத்தினுடைய தோல்வி காரணமாக தலைநகர் இப்ப இங்க ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தா உடனே இதுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டதுக்கு திமுக தான் காரணங்கிறீங்க.
சரி, ம் ம்
அப்ப உங்களுடைய பாதுகாப்பில் இருக்கிற ஒன்றிய அரசினுடைய உள்துறை பாதுகாப்பில் இருக்கிற டெல்லியில் நடந்த அந்த கோரமான தாக்குதலுக்கு முதலிலே பாஜக ஒன்றிய அரசு பொறுப்பேற்க வேண்டும்.
ம் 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 சரி,
குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் இந்த நாட்டின் எதிரிகள், அவர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
ம் ஓகே,
நீங்க தான் இதுல திடீர்னு நீங்களா தீர்ப்புகள் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிருங்க.
ம் சரி
விசாரணையே முடியல, விசாரணை முழுமை பெறட்டும்.
நாங்களும் அதான்
இங்க
சரி,
சொல்றோம், விசாரணை முடிஞ்ச அப்புறம் தான் பேசலான்றோம்.
பல தகவல்கள் வருது. இது வந்து ஏன் தரை பகுதியில பள்ளம் ஏற்படல என்பது உட்பட நீங்கள் தான் உடனடியாக இதை வந்து ஒரு மதத்தோட அல்லது ஒரு மாநிலத்தோட முடிச்சு
ஓகே, ம்
தவறு, மதத்தோட நாங்க
போடுறீங்க. இது சரியல்ல
okay okay,
முடிச்சு போடல, பொய் பேசாங்க
என்றுதான் நாங்கள்
right right right
திரும்ப திரும்ப, மதத்தோட
சொல்லுகிறோமே தவிர இது
right.
முடிச்சு போடல.
வந்து
ம்
சும்மா சாவி கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க, மத கலவரத்தை
பயங்கரவாதம். நான் முன்னேயோடு சொல்றேன், நான் தான்
ம்
தூண்டாதீங்க.
சொன்னேன்.
ம் ம்
ஒரு நிமிஷம் இருங்க. கோட்சேயை யார்
மத கலவரத்தை ஏன் தூண்டுறீங்க? மதத்தோட
இருங்க இருங்க
கொண்டாடுகிறார்கள்? இருங்க
எங்க முடிச்சு
இருங்க இருங்க
ஐயா,
போட்டாங்க?
இருங்க இருங்க,
நித்தியானந்தம் ஐயா இருங்க ஐயா. நான் என்ன கேட்கிறேன், ஒரு
பெயர் தாங்கியன்னு
முடிங்க முடிங்க முடிங்க,
பயங்கரவாதி,
சொல்லிட்டு போங்க.
நேரம் இல்லை, நிறைய சுருக்கமா சொல்லிருங்க மதுக்கூரம்.
ஒரு நிமிஷம் இருங்க சாமி, சாமி ஒரு நிமிஷம் இருங்க.
ம் ம்
நான் என்ன கேட்கிறேன், எதுக்கு துணிச்சலை பாராட்டணும்?
ம்
ஒரு பயங்கரவாதி வெடிகுண்டு வச்சுட்டு ஓடாம அங்கனே நின்னா, ஆஹா பாத்தீங்களாங்க, வெடிகுண்டு வச்சு மக்களை கொன்னுட்டு ஓடாம ஒளியாம அங்கனே நின்னா பாத்தீங்களா, இவனெல்லாம் துணிச்சல்காரன் என்று மனசாட்சி உள்ள யாரும் பாராட்ட மாட்டீர்கள். ஆனால் கோட்சே தப்பி ஓடவில்லை. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடியவரை, மக்கள் ஒற்றுமைக்காக உயிர் கொடுத்தவரை ஓடாம இருந்ததே துணிச்சல் என்று பாராட்டுகிறவர்கள் தான் கோட்சே மீதான ஏதோ ஒரு வகையில மனதுக்குள்ளே வைத்து வழிபடுகிறார்கள், அவர்களுடைய குருமார்களையும் கொண்டாடுகிறார்கள்.
ம் ம் சரி, ஓகே, ம் நன்றி.
எனவேதான் சொல்றான், இது வந்து நாட்டின் மீதான தாக்குதல், இந்தியாவின் மீதான தாக்குதல்.
தேச
ம்
இதை அனைவரும் சேர்ந்து எதிர்கொள்வோம்.
பஞ்சாபை
ம்
குற்றவாளிகளை நீங்க ஒன்றிய அரசு வெறும் வசனம் பேசுவதை விட்டுவிட்டு நாட்டினுடைய பாதுகாப்பை, மக்களினுடைய ஐயா பாலச்சந்திரன் ஒரு கேள்வி கேட்டார், அது எப்படி தேர்தல் நேரத்துல மட்டும் குண்டு வெடிக்குது?
ம் சரி,
அந்த கேள்விக்கெல்லாம் உங்களுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. இப்ப
இல்ல பதில்
நன்றி நன்றி நன்றி
பீகார் தேர்தல் முடிந்த பிறகு
அதுதான்,
நன்றி.
ஏன் நடந்தது என்பதெல்லாம் நீங்க தான் பதில் சொல்லணும்.
பாஜகவை தோற்கடிக்கிறார், அதான் பதில்.